என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா வராகி அம்மா நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவோடு உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். தினமும் உன் வீட்டை ஒருவர் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார், கொண்டும் சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு அசம்பாவிதத்தை விளைவித்திட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நோட்டமானது அவர் யார் என்று இந்த அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக என் குழந்தை, நீ இதிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். ஒருவர் இல்லத்தை நோட்டமிடுவது என்பது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதை நான் சர்வ சாதாரணமாக எடுத்துவிட்டு சென்று விட்டோமானால் நிச்சயமாக அது முடியவும் முடியாது. இது மிகவும் தவறான ஒரு செயல். இந்த செயல் எதனால் நடந்தது, இவர்களுக்கு என்ன வேண்டும், உன் இல்லத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்பதையும் உனக்கு நிச்சயமாக இந்த நொடியில் என் குழந்தை இந்த அம்மாவிடம் இருந்து தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னுடைய வீட்டில் உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஒரு பிரச்சனை, யாருக்காவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது, மன நிம்மதி இல்லாமல் போவது என்று இருப்பதும், எப்போதும் சண்டைகள், சச்சரவுகள், தெய்வங்களை நிம்மதியாகவே வணங்கவும் முடியவில்லை. அப்படியே வணங்கினாலும் அது நமக்கு திருப்தியாவதும் கிடைவதில்லை. என் அன்பு குழந்தையே, ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், ஏதாவது ஒரு இன்னல்கள், யாருடைய வார்த்தைகளாவது அந்த நேரத்தில் நம்மை காயப்படுத்துவது என்று தொடர்ந்து உன்னை ஏதாவது ஒரு விஷயம் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கின்றது, அழுத்திக் கொண்டே இருக்கின்றது. இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வரப்போகின்றோமோ என்று எண்ணி என் குழந்தை தெரியாமல் நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா இத்தனைக்கும் காரணம் என்ன என்பதையும் தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்திருக்கிறேன். எல்லா விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்ற இவர்தான் காரணம் என்று நான் சொல்லாமல் நீ நம்பாமல் சென்று விடுவாயா? என் குழந்தையே, அவ்வளவு எளிதில் நான் எதையும் உன்னிடத்தில் முழுமையாக கொண்டு வந்து சேர்த்து விடுவதில்லை. ஏனென்றால் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் பயப்படுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்காக வேதனைப்படுகின்றாய். எந்த ஒரு முடிவையும் உன்னால் திடீரென்று எடுக்க முடியவில்லை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வேதனைகளும் என்று வாழ்க்கையை உன்னை சுற்றி கொண்டு எப்போதும் உனக்கு கஷ்டமாகவே சென்று கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நமக்கு எப்போது விடிவு காலம், தீர்வு கிடைக்கும் என்று, இதிலிருந்து நான் எப்போது மீண்டு வருவோம் என்று என் குழந்தை எண்ணி எண்ணி மனவேதனையோடு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அம்மா உனக்கு தருகின்ற இந்த வெற்றி செய்தியிலிருந்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்துகின்ற எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும், இத்தனை காலமும் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்கள் கொடுத்த விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும்போது யாராக இருக்க முடியும் என்று இருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும். ஆனால் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் அம்மா நான் அல்லவா? அதனால் பயப்படாமல் தைரியமாக இரு. எதுவாக இருந்தாலும் அதை உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன் என்ற எண்ணத்தோடு கேள். உன்னை எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு விஷயங்கள் எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், எத்தனை விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக அள வைத்து கொண்டுதான் இருக்குது. நம்பிக்கையோடு இரு. உன்னை இந்த வாழ்க்கையில் முன்னால் வந்திருக்கிறேன். எல்லா விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்ற இவர்தான் காரணம் என்று சொன்னால் நீ நம்பாமல் சென்று விடுவாயா? என் குழந்தையை அவ்வளவு எளிதில் எதையும் உன்னிடத்தில் முழுமையாக கொண்டு வந்து சொல்லுவதற்கு என்று விடுவதில்லை. ஏனென்றால் என் பிள்ளை நீ எதற்கெடுத்தாலும் நிச்சயமாக பயப்படுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்காக நீ வேதனைப்படுகின்றாய். எந்த ஒரு முடிவையும் உன்னால் திடீரென்று எடுக்க முடியாமல் தவிக்கின்றாய். ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கை என்று வாழ்க்கை வாழ முடியவில்லை என்று எப்போதும் உனக்கு கஷ்டமாகவே சென்று கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு எப்போதுமே தீர்வு கிடைக்கும். இதிலிருந்து நான் எப்போது மீண்டு வருவோம் என்று என் பிள்ளை நீ எண்ணி எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அம்மா உனக்கு தருகின்ற இந்த வெற்றி செய்தியிலிருந்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை நடத்துகின்ற எல்லாவற்றையும் ஆட்டி படைத்த விஷயங்களும், இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்த விஷயங்களையும் உன் கண் முன்னால் தெரியும் வரும்போது யாராக இருக்க முடியும்? இருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும். ஆனால் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் அம்மா நான் அல்லவா? அதனால் பயப்படாமல் தைரியமாக இரு. எதுவாக இருந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கின்றேன் என்ற எண்ணத்தோடு கேள். உன்னால் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எத்தனை விஷயங்கள், அத்தனையும் நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளை நீ அள வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. நம்பிக்கை கொண்டு உன்னை இந்த வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷத்தை மேலும் மேலும் துன்பங்களை கொடுக்கிறது. உன்னால் சமாளிக்க முடியாத ஒரு நிலை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? பிரச்சனைகள் வருகிறது, காரணம் தெரியவில்லை. சோதனைகள் வருகிறது, சுற்றி இருப்பவர்கள் யார் என்று புரியவில்லை. ஆனால் உன் அம்மா வராகி அம்மா நான் மட்டும் சொல்லும் போது அது உனக்கு தெளிவாக புரிந்துவிட வேண்டும். எல்லோருக்கும் நிச்சயமாக எளிதில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து விடுவதில்லை. ஆனால் நீ இந்த விஷயத்தில் இந்த அம்மாவை வணங்குவதினாலும் இந்த அம்மாவின் அன்பினை பெற்றிருப்பதனாலும் உனக்கு மட்டும் இதுவெல்லாம் தெளிவாக கிடைக்கும் என்பதை நீ நம்பு. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா சற்றென்று விஷயத்திற்கு வந்துவிட வேண்டியதுதானே, யார் என்று சொன்னால் நமக்கு நிம்மதியாக இருக்கும் அல்லவா? அதை விடுத்து நான் இருக்கிறேன், நான் உனக்காக வாழ்கிறேன் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றாயே என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உனக்கு வேண்டுமானால் இது தேவையில்லாத விஷயமாக தோன்றலாம். ஆனால் என் பிள்ளை, நீ உண்மையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்கவும் அம்மா நமக்கு ஒரு வாக்கினை கொண்டு வந்து சேர்க்கவும் கொடுத்து விட்டால் மனமகிழ்ச்சியோடு இருப்போம் என்று என் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடுகின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர். அம்மாவை ஆக்ரோஷத்தோடு கொண்டு வந்து என்னை தேடுகின்ற பிள்ளைகள் அமைதியாக காணும் போது அம்மாவின் வாக்கினை நிச்சயமாக கண்டவர்களுக்கு கேட்டவர்களுக்கும் அத்தனை மனமகிழ்ச்சி. இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பல்லவா? வாழ்க்கையில் என்னையே நம்பி இருக்கும் போது நான் அவர்களோடு பேசினால் அவர்களின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற மனதில் இருக்கின்ற சிந்தனைகளும் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லாம் அவர்களை நல்லபடியாக சிந்தனைகளுக்கும் வாழ வைக்கும். எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற சோதனைகள் என்று இதிலிருந்து மீண்டு வர வாழ வைக்கும். முடியாமல் தவிர்த்து நிற்கும் அத்தனை நன்மைகளையும் நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன். எத்தனை முறை வாழ்க்கையில் விழுந்தோம் என்பதை விடுத்து எத்தனை முறை முக்கியமல்ல, எத்தனை முறை அதிலிருந்து எழுந்து வந்தாய் என்பதில்தான் முக்கியம் என்பதையும் புரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷம், உனக்கான மன மகிழ்ச்சியோடும், யான சந்தோஷம் மன மகிழ்ச்சியோடும் மன வேதனையோடும் எப்போதும் என் பிள்ளை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சரியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலுமே உனக்கான சந்தோஷம் மட்டுமே எப்போதும் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்போதும் உனக்காக கஷ்டங்களும் உன்னை நல்லபடியாக வழி நடத்தும் என்பதை புரிந்து கொள். ஒரு கஷ்டம் உனக்கு வந்தபோது சுற்றி இருக்கின்றவர்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு வேதனை, ஒரு சோதனைகள் வரும்போது உண்மையும் யார் என்று நம்மால் தெரிந்து கொள்ள முடியாதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என் குழந்தை இப்போது உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் நான் இருந்து உனக்கு உன்னை சுற்றி வருவது யார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. உன் இல்லத்தை சுற்றி ஒருவர் வந்து கொண்டிருக்கிறாய் என்பது கூட தெரியாமல் நீ இருந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் அன்பு பிள்ளையே என்றுதான் அர்த்தம். இனி எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் தொடப்போகின்றாய் என்பதையும் யாரும் இங்கே எத்தனை தடைகளை உருவாக்கினும் அதிலிருந்து உனக்கான நிறைவான விஷயங்களை நீ தேடிக்கொண்டே இரு. அம்மா உனக்கு அத்தனையும் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உன் இல்லத்திற்கு காவலாக நின்று கொண்டிருந்த போது அங்கே அடிக்கடி ஒருவர் வந்து செல்வதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, அவர் யார் என்பதையும் உனக்கு அவருடைய நடவடிக்கைகள் எப்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளைக்கு விதிசரமாக இருந்தாலும் எதற்கு வருகிறாய் என்று கேட்க முடியாது அல்லவா? நான் சாதாரணமாக வந்தேன் என்று சொல்லும்போது இதிலிருந்து இப்போது நீ சில காலமாக ஏதோ ஒரு விஷயத்தை என்னிடத்தில் உன் இல்லத்திற்குள் வைத்துவிட அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும், ஏதோ ஒரு மந்திர தந்திரங்கள் செய்வது போல உன் இல்லத்தில் செய்வதற்காக இவர்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும், ஆனாலும் என்னவோ அவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் உன் வாசலில் கால் வைக்க முடியவில்லை. ஏனென்றால் என் பிள்ளையின் இல்லத்தில் வாசலில் போட்டுவிட்ட இத்தனை நாளும் முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது செய்ய முடியாமல் தான் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த அம்மாவிற்கு தெரிந்துவிட்டது. சரி, இவர்கள் எந்த எல்லையை வரை செல்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று நான் நினைத்த போதுதான் இவர்களின் எண்ணங்களை நான் புரிந்து கொண்டேன். என்னவென்றால் இவர்களின் செயல்பாடுகளை நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் என் பிள்ளையை இவர்கள் நினைத்தது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழிப்பது மட்டுமல்ல, இவர்கள் நினைத்தது எல்லாம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் சந்தோஷத்தையும் உருகலைப்பதுதான். இது தயாராக யாராக இருக்க வேண்டும், யாராக இருக்க முடியும் என்று சில காலமாக யார் ஒருவர் உனக்கு மனஸ்தாபங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சிந்தித்த பார். இவர் உன்னை தனக்கு போட்டியாக அதிகமாக நினைக்கின்றார். எப்படியாவது உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார். தொழில் ரீதியாகவும் சரி, சொந்த வாழ்க்கையாலும் சரி, எதிலுமே என் பிள்ளை நீ உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த நொடி பொழுதில் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பது இவர்கள் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து விட்டால் நிச்சயமாக ஒருபோதும் இதிலிருந்து மீண்டு வர மாட்டாய் என்பது அவர்களுக்கு எண்ணமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தை மீண்டு வர மாட்டாய் உறுதியாக்க அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் எதிராக திரும்பி கொண்டிருக்கிறது. ஆனாலும் இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் சாதித்து விட முடியாது என்று நினைத்து நினைத்து அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் எப்போதும் நினைத்து விட்டார்கள், நான் செய்கின்ற விஷயங்கள் தான் இங்கு இருப்பதில்லையே, ஆனால் மிகப்பெரிய ஒரு விஷயம் நான் செய்வது போல மந்திரங்கள் எல்லாம் முடியாது. ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த பிறகு இவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை, அடுத்தடி எடுத்து வைக்க முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு காரணம் உன் இல்லத்தின் வாசலில் தெய்வங்கள் நிற்பதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். நீ உன் அம்மா சொல்லும் போது பயந்தாயல்லவா? ஆனால் யாரோ உன் இல்லத்தை நோட்டமிடுகிறார் என்று மனப்பதற்றமடைந்தாய் அல்லவா? இறுதியில் உனக்கு என்ன செய்தி கிடைத்தது என்று பார்த்தாயா? என்னதான் நினைத்து நினைத்து உன் இல்லத்தை நோட்டமிட்டாலும், எந்த எண்ணங்களோடு உன் இல்லத்தை சுற்றி வந்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
என் தங்க பிள்ளையே, ஏனென்றால் இவர்கள் நினைத்தது எல்லாம் உன்னை இங்கு எதுவும் நடக்காது என்பது இன்னும் அவர்களுக்கு புரியவில்லை. ஏதோ ஒரு வகையில் உன்னை தடங்கல்கள் ஏற்படுகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று இவர்கள் எதற்கும் நமக்கு போட்டியாக இல்லாதபடி இவர்களின் வாழ்க்கையை இந்த வராகி அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாமல் இரு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.